தமிழ் மொழியில் எழுந்த முதல் காப்பியம் என அழைக்கப்படும் சிலப்பதிகாரத்தின் ஆசிரியரும் சமணரே. தமது சமயத்தின் முக்கியமான கொள்கைகளாக அமைந்த கொல்லாமை, வினைக்கோட்பாடு, உலக மூடம் முதலியவற்றை மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் கூறியிருக்கிறார் இந்நூலின் ஆசிரியரான இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்துக்கு அடுத்து எழுந்த காப்பியம் மணிமேகலை ஆகும். இவ்விரண்டையும் தமிழ் மொழியில் இரட்டை காப்பியம், முதன்மை காப்பியம் என்றும் அழைப்பர். மணிமேகலையை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார் ஆகும். மணிமேகலையில் மணிமேகலா தெய்வம் வந்து தோன்றிய காதையில் சுதமதி மணிமேகலையுடன் தான் வந்த வரலாற்றை கூறும்போது தன் தந்தையை பற்றி குறிப்பிடுகிறாள். கன்றினை ஈன்ற பசுவொன்று தன் தந்தையின் மீது பாய்ந்து அவன் வயிற்றில் பெரும் புண்ணை உண்டாக்கி விடுகிறது. பெரிய குடலை கையில் தாங்கிக் கொண்டு அடைக்கலம் வேண்டி முன்பு சுமதி தங்கியிருந்த சமண பள்ளியை அடைகிறான் தந்தை. சமண முனிவர் அடைக்கலம் தர மறுத்து விடுகிறார். சினந்து வெளியே போகுமாறு கையால் காட்டி நின்றனர். இக்கதையின் வாயிலாக சமண முனிவர்கள் தமிழ்நாட்டில் தங்கியிருந்தனர் என்றும் அவர்கள் தங்குவதற்கு தனியிடம் அமைக்கப்பட்டு இருந்தன என்பதையும் அறிய முடிகிறது. சமய கணக்கர் தம் திறம் கேட்ட காதையில் மணிமேகலை வஞ்சி நகரின் கண் இருந்து பல்வகை சமயவாதிகளை சந்தித்து அவரவர் சமய கருத்துக்களை கேட்க விரும்பி அவர்கள் பால் செல்கிறாள். அவள் பார்த்த சமயவாதிகளுள் ஒருவர் நிகண்டவாதி. நிகண்டவாதி சமண சமயவாதியாவார். அக்கால நிலையில் சிறப்புடன் விளங்கிய பல சமயங்களில் ஒன்றாக சமண சமயம் விளங்கியதை இதிலிருந்து அறியக்கூடியதாக இருக்கிறது. சங்ககால இலக்கியங்களில் இலைமறை காயாக சமய கருத்துகள் விளங்க பெற்றிருந்தன. சிலப்பதிகாரத்தில் சமய கருத்துகள் வெளிப்படையாக விரிவாக அமைவதை காண்கிறோம். ஆயினும் எல்லா சமயங்களும் போற்றப்பட்டன என்பதையும் சமய பொறையே மேலோங்கி இருந்தது என்பதையும் நன்கு உணர முடிகிறது. சிலப்பதிகாரத்துக்கு பின் எழுந்த மணிமேகலையிலும் அந்த போக்கை காண முடிகிறது. தம் சமய கோட்பாட்டை விரிவாக கூறும் போது பிற சமய கோட்பாட்டின் மீதான காழ்ப்புணர்ச்சி மணிமேகலையில் ஆங்காங்கே வெளிப்பட்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறாக தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் சமண சார்புடைய நிலையாமை, ஊழ்வினை, வடக்கிருத்தல் போன்ற கோட்பாடுகள் பற்றி பேசப்பட்டதையும் சமண சமயம் சங்க காலத்துக்கு முன்னும் பின்னும் தமிழகத்தில் வேரூன்றி இருந்தமையும் தெளிவாக தெரிகிறது. மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை ஆகிய நூல்களில் அதற்கான குறிப்புகள் இருப்பதையும் காண்கிறோம். திருக்குறளும் சமண நூல் என கருதப்படுகிறது. நாலடியார், பழமொழி போன்றவை கூட அறநூல்களாகவும் சமணர்களால் எழுதப்பட்ட நூல்களாகவும் கருதப்படுகின்றன.
இதன் வாயிலாக சமண சமயம் கிறிஸ்து பிறப்பதற்கு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தை தன் இடமாக கொண்டு வாழ்ந்திருந்தது. தமிழகத்தில் சமணர்கள் தங்கியிருந்து இலக்கண நூல்களையும் அறநூல்களையும் படைத்தனர் என்பதும் அறிய முடிகிறது.